சந்திர கிரகணம் அன்று கோவிலின் வாசல் கதவு ஏன் அடைக்கப்படுகிறது தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ளும் முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஓம் முருகா என்று கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி மகா பெரிய சந்திர கிரகணம் வருகிறது. கிரகணம் நிகழும் போது அனைத்து கோவில்களின் வாசல் கதவும் பூட்டப்பட்டிருக்கும். அதற்கான காரணம் என்ன என்று பார்த்தோம்னா, சில பேர் சொல்லுவாங்க, கிரகணம் அப்போ தீய சக்திகளின் ஆற்றல் அதிகமாக இருக்கும், அதனால் தான் கோவில்களின் நடை போற்றப்படுகிறது என்று. ஆனால் கடவுளின் சக்திக்கு முன்னாடி தீய சக்தி எல்லாம் தோற்று போய்விடும். இதுக்கான உண்மையான காரணத்தை karpagambal kovil அர்ச்சகர் மிகச் சிறப்பாக கூறியிருக்கிறார். கிரகண நேரத்தில் கோவிலின் கதவு பூட்டப்பட்டிருக்கும். ஆனால் அங்கு நடைபெறும் பூஜைகள் அனைத்தும் வழக்கம் போல நடைபெறும். அது மட்டுமல்லாமல் அந்த நேரத்தில் நடக்கும் பூஜைகளுக்கு உபரார பூஜைகள், அதிகப்படியான சிறப்பு பூஜைகள் என்று சொல்வார்கள். அதனால் மக்களை அந்த நேரத்தில் அனுமதித்தால் பூஜை தடைபெறும் என்பார்கள். கிரகண நேரத்தில் நடை சாத்தியே இருக்கும். இந்த மாதிரி சிறப்பு பூஜைகள் திருவண்ணாமலை போன்ற பெரிய கோவில்களில் நடக்கும்.